ஜாதகம் போட்டிருக்கோம். கும்ப லக்னம், லக்னத்துல சூரியன், ரெண்டுல புதன் சுக்கிரன் கேது, மூணுல சந்திரன், அஞ்சுல செவ்வாய் வியாழன், ஆறுல சனி, கன்னியில ராகு.
ம்.
ஓகேங்களா? நம்ம கிளாஸ்ல படிச்சிருக்கோம்.
ம்.
கும்ப லக்னமா இருந்து
ம்.
ஏழாம் இடம் வந்து சூரியன் வீடு.
சூரியன் வீடு.
அப்போ சூரியன் சனி பார்வைகளோ சேர்க்கைகளோ இருக்கும்போது அவங்க ஃபேமிலி லைஃப் எப்படி இருக்குங்கிறத பாத்துக்கணும். இத பார்த்த உடனே கடகடன் பலனுக்கே போகக்கூடாது.
ம்.
ஒரு நிமிஷம் அந்த பாதசாரம் எல்லாமே போடுங்க.
ம்.
ராகு கேது பிடிக்கு அடி பின்னால என்ன இருக்கு?
ம்.
சில சமயம் பாத்தீங்கன்னா ஈக்குவலாவே அமையும். இங்கேயும் மூணு இருக்கும், அங்கேயும் மூணு இருக்கும். அதனால டக்குன்னு பலனே சொல்லக்கூடாது.
ம்.
நமக்கு இதுதானே, உங்களுக்கு மேஷ ராசி உடனே வந்து உங்களுக்கு ஏழரை ஆரம்பிச்சிருக்கு, இது இத்தனாவது ரவுண்டு அப்படி எல்லாம் போகக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் அதுக்காக வேண்டி ஸ்பெண்ட் பண்ணுங்க. அவங்க கூட பேசிட்டே இருந்தீங்கன்னா என்ன விஷயத்துக்காக வேண்டி வந்திருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஆரம்பிக்கணும். ஓகேங்களா? இப்போ கும்ப லக்னமா இருந்து ஏழாம் வீட்டு அதிபதி சூரியன். அப்போ என்ன மாதிரி பிரச்சனைகள்ங்கிறது தெரியும்.
ம்.
ஓகேங்களா?
ம்.
அதனால டக்குன்னு அதை கேட்க கூடாது. சப்போஸ் அவங்க டாக்டராகவும் இருக்கலாம்.
ம். ம்.
ஓகேங்களா? இப்போ இங்க சனி இருக்கையில கொஞ்சம் பிரச்சனைகள் நடந்திருக்கும்.
ம்.
கோச்சாரத்துல நம்ம சனி போடும்போது பிரச்சனைகள் நடந்திருக்கும்.
ம்.
இதெல்லாம் எடுத்த உடனே கடகடகடன்னு கவுத்திடக்கூடாது. விஷயங்கள் பொறுமையா டீல் பண்ணணும். அது நல்லது கெட்டது தெளிவாகவும் சொல்லணும். ஓகேங்களா? உங்களுக்கு இதுதான் நடக்கும், இது நடக்காது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கான பாயிண்ட் சொல்லக்கூடாது. ஏன்னா நாம வந்து ஒரு குரு ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கோம். வர்றவங்களுக்கு தெளிவான பலனையும் சொல்லணும், அவங்க மனசு கோணாமையும் நடந்துக்கணும். ஏன்னா ஒரு ஆள்கிட்ட போனோம்னா அவங்க வந்து வெறும் மைனஸா பேசுறாருன்னு சொல்லிட்டே ஓடிடுவாங்க. அந்த மாதிரி சொல்லவே கூடாது. ஆராய்ந்து பொறுமையா பதில் சொன்னோம்னா இந்த கிரகங்கள் நம்ம நம்மளை சுத்தி தான் இயங்குது. ஏன்னா நம்ம ஜாதகம் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அதனால பேசுற விஷயங்கள் பாசிட்டிவா தான் பேசணும். இது ஒரு விஷயம் சரியில்லை அப்படின்னாலும் வேற மாதிரி சொல்லி அவங்களுக்கு புரிய வச்சிடணும்.